இன்னைக்கு வியாழக்கிழமைங்க. சூப்பரான ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் ரெசிபி தான் நான் வந்து செய்கிறேன். கொஞ்ச நாளாவே நிறைய காய்கறிகள் தான் நான் சமைக்கிறேன், சைவ உணவு தான் போடுறேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்துடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பாடை பானையில வந்து வடிச்சாச்சு. ஏன்னா குக்கர்ல செய்யறதும் கான்ஸ்டிபேஷனுக்கு ஒரு ரீசனா இருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. மாடி தோட்டத்துல நேத்து மார்க்கெட்ல கிடைக்கும் பார்த்தீங்களா ஒரு வெள்ளை புடலங்காய், அது கிடைச்சது. அதை வச்சு சாம்பார் செஞ்சாச்சு. கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, இஞ்சி, பூண்டு, தேங்காய், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்ட பொரியல். மலபார் கீரை குழக்குழப்பு தன்மை வந்து அதிகம். மாடியில நிறையா நான் என்னோட பிரச்சனைக்காகவே தான் நிறைய இயற்கை காய்கறிகள் வளர்க்குறேன். அதுல இதுவும் ஒண்ணு. இது பாருங்க, அப்படியே குழ குழன்னு தான் இருக்கும். இது சாப்பிட்டா இந்த வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆக்சுவலி மணத்தக்காளி கீரையும் இருக்கு என்கிட்ட, ஆனா நான் அறுவடை பண்ணல. இதை மட்டும் வச்சு செஞ்சுட்டேன். இதுக்கு கூடவே மூணு அப்பளம் வேணுமா, அதனால மூணு அப்பளம் வச்சுப்போம். இந்த மாதிரி ஃபுல்லா ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் ரெசிபி சர்வ் பண்ணதுமே லெமன் ஊறுகாய், அவக்காய் ஊறுகாய்லாம் இருக்கு, அதெல்லாம் சர்வ் பண்ணி சாப்பிடலாமான்னு வாய்க்கையெல்லாம் ஊறுது. ஏற்கனவே பிரச்சனை, ஸோ காரம் சாப்பிடக்கூடாதுல்ல. ஸோ இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி அவசியம் நீங்க நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் திருவிழா விரதம் இருக்கும்போது ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.